எம்ஜிஆரும் கவிஞர் புலமைப்பித்தனும் நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஆனால் இலங்கை சம்பந்தமான ஒரு பிரச்சனையில ஒரு சின்ன மன வருத்தம் வந்து கொஞ்ச நாள் பேசாம இருக்காங்க. நடுவில் முரசொலி அலுவலகத்தில் கலைஞரை போய் சந்தித்து புலமைப்பித்தன் உதவி கேட்டதாக எம்ஜிஆருக்கு தகவல் தெரிஞ்சு கோவப்படுறாரு. புலமைப்பித்தனுக்கு தொலைபேசியில் அழைச்சி இது என்னன்னு சொல்லி கேட்கிறாரு. கலைஞர்கிட்ட போகாதீங்க, நானே இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அதற்கு பிறகும் எம்ஜிஆரை போய் சந்திக்காம புலமைப்பித்தன் கோபமாவே இருந்தார். இதற்கிடையில எம்ஜிஆருக்கு உடல்நிலை மோசமாகி அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போக போறாங்க. அதற்கு முதல் நாள் தனக்கு பிடிச்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எம்ஜிஆர் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எம்ஜிஆரை நேரில் போய் புலமைப்பித்தன் பார்த்து அவருடைய உடல்நிலையை பார்த்து கண் கலங்குறாரு. நான் போனேன்னா திரும்பி உயிரோட வருவேனான்னு தெரியாது, உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு விரும்புறேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கடைசியாக புலமைப்பித்தன்ட்ட கேட்கிறாரு. புலமைப்பித்தன் கண் கலங்கிக்கிட்டே எம்ஜிஆர் கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. புலமைப்பித்தனுக்கும் எம்ஜிஆருக்கும் நடுவில் கருத்து வேறுபாடு வந்ததற்கு காரணம் என்ன, அது தீர்ந்ததா இல்லையா, நடுவில் புலமைப்பித்தன் வந்து கலைஞரை போய் சந்திச்சாரா, எம்ஜிஆர் கேட்டபோது கடைசியா எம்ஜிஆர் கிட்ட புலமைப்பித்தன் சொன்ன விஷயம் என்ன, இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். கவிஞர் புலமைப்பித்தன் தமிழ் சினிமால ஒரு மிகச்சிறந்த பாடலாசிரியர், தமிழை கண்ணியம் குறையாம பயன்படுத்தியவர், ஒரு மிகச்சிறந்த கவிஞர், ஒரு நல்ல தமிழ் உணர்வாளர், எம்ஜிஆருக்கு மிக நெருங்கிய ஒரு நண்பராக இருந்தவர். எம்ஜிஆர் ஏதோ முக்கியமான முடிவு எடுக்கணும்னா புலமைப்பித்தனையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு செல்வாக்கில் இருந்தவர். பெரிய தமிழ் உணர்வாளர். எப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த இலங்கை பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து கொண்டு போய் சேர்த்ததில் அவருடைய பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரியது, உணர்வு பூர்வமானது அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆருடைய ஆட்சியினுடைய நிறைவு பகுதி. அப்போ இலங்கையில் மறுபடியும் ஒரு கலவரம் வந்துடுது. இப்போ வழக்கம் போல் தமிழர்கள் தாக்கப்படுறாங்க. அப்போ சுதந்திர போராட்ட குழுக்கள் தமிழர்களுக்கு ஆதரவாக போராடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக ஆரம்பிக்குது. இவங்களுக்கு வந்து நிதி தேவைப்படுது. அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களையும் அதே நேரத்தில் தமிழ் உணர்வாளர்களையும் வந்து தொடர்பு கொள்கிறாங்க. இந்த தகவல் புலமைப்பித்தனுக்கும் வந்து கிடைக்குது. சரி, நம்ம எம்ஜிஆரை போய் சந்திச்சு அந்த சுதந்திர போராட்ட குழுக்களுக்கெல்லாம் நம்ம வந்து நிதி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு போய் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் எம்ஜிஆரும் சரி கலைஞர் கருணாநிதியும் சரி இந்த ஆயுத குழுக்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு வந்து தயங்குறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க இந்த பணத்தை வச்சுட்டு அப்படின்னு சொல்லி புரியாது இல்லையா. இப்போ எம்ஜிஆர் வந்து சரி நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு அந்த போராளி குழுக்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து கொஞ்சம் தட்டி கழிக்க பார்க்குறாரு. அப்புறமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. புலமைப்பித்தனுக்கு ரொம்ப இது வந்து அவர் உணர்வுபூர்வமான மனிதர் இல்லையா, அவருக்கு வந்து கோபம் வருது. அவங்க என்ன தப்பு பண்ணுறதுக்கா பணம் கேட்குறாங்க, அவங்க வந்து நியாயமான கோரிக்கைக்காக தானே போராடுறாங்க, அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கலன்னா யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எம்ஜிஆர் வந்து இல்லை நம்ம பார்த்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கோவம் வருது. நீங்கள் கொடுக்க வேணாம், நாங்களே வந்து வசூல் பண்ணி கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் எல்லா உணர்வாளர்களும் சேர்ந்து அங்கங்கே கூட்டம் போட்டு பேசி மக்கள்கிட்ட இருந்து நேரடியாக நிதி வசூல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. இந்த செய்தியும் எம்ஜிஆருக்கு அதுக்கு போனோன்னா அவர் வந்து பதட்டமாகிறாரு. இன்னொரு பக்கம் புலமைப்பித்தன் போய் முரசொலி அலுவலகத்தில் கலைஞர் கருணாநிதியை போய் சந்திச்சுட்டு வந்ததாகவும் ஒரு செய்தியானது எம்ஜிஆருக்கு வந்து போகுது. உடனே இவர் நினைக்கிறார், எம்ஜிஆர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, பெரிய சாணக்கியர், இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி புலமைப்பித்தனை அவர் பக்கம் கொண்டு போக வாய்ப்பு இருக்கு, அதான் ஒருவேளை பணம் கொடுத்துட்டா இவ அவருடைய பார்வையில் கலைஞர் நல்லாராகவும் நம்ம வந்து கெட்டவராகவும் தெரிஞ்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நள்ளிரவு புலமைப்பித்தனுக்கு ஃபோன் பண்ணி அவரை வந்து வந்து சந்திக்க சொல்கிறாரு. என்னை விட கலைஞர் கருணாநிதியை வந்து நீங்கள் நம்புறீங்களா? இலங்கை பிரச்சனைக்கு என்னை விட அவர் வந்து உணர்வுபூர்வமாக உதவி பண்ணிடுவாரா? நான் தான் கொஞ்ச நாள் பொறுங்க பார்த்துட்டு செய்யலாம்னு சொல்கிறேனே, ஏன் அவசரப்பட்டு நீங்கள் போய் கலைஞரை போய் சந்திச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. புலமைப்பித்தனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா உண்மையிலேயே புலமைப்பித்தன் போய் கலைஞரை முரசொலி அலுவலகத்தில் சந்திக்கலை. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவருடைய கார் வந்து ரிப்பேர் ஆயிருக்குது. முரசொலி அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பக்கத்தில் ஒரு மெக்கானிக் ஷெட் இருக்குது. அங்கே தான் அவர் கொண்டு காரை கொண்டு போய் சரி பண்ணியிருக்காரு. இதை வந்து எம்ஜிஆர் கிட்ட வந்து வேற மாதிரி போய் சொல்லிடுறாங்க. இதை வந்து விலக்கி சொல்கிறார். விலக்கி சொல்லிட்டு, நான் வந்து அவரை போய் சந்திக்கலை, ரெண்டாவது உங்களையோ அவரையோ நான் நம்பலை, நாங்களே வசூல் பண்ணி கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வந்தார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் நடு நடுவில் அவரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதும் இவர் வந்து கோச்சிட்டு கோபமாக சந்திக்காமலே இருக்கிறாரு. இவங்க வீட்லேயும் போய் சொல்லுவாங்க, இல்லை அவர் வந்து முதலமைச்சர், நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது கூட புலமைப்பித்தன் கோபமாக போய் எம்ஜிஆர் வந்து சந்திக்காமலே இருக்கிறார். இதற்கு நடுவில் எம்ஜிஆருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. பார்க்கும்போதே எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்காரு, ரொம்ப இழைச்சி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு விடுகிறது. இப்போ மேல் சிகிச்சைக்காக எம்ஜிஆர் வந்து அமெரிக்காவுக்கு கிளம்பி போக போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. கிளம்புறதுக்கு முதல் நாள் தனக்கு விருப்பமானவர்களை எல்லாம் சந்திச்சு எம்ஜிஆர் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து புலமைப்பித்தனுடைய மனைவி வந்து சொல்கிறாங்க, இவ்வளவு நாள் நீங்கள் எம்ஜிஆரை போய் பார்க்காம இருந்தீங்க, இப்போ போய் பார்க்காம இருந்தால் தப்பாயிரும், அவர் நாளைக்கு அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போயிடுவார், என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம், அதனால இப்போ போய் நீங்கள் அவரை சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த கோபத்தை எல்லாம் மறந்து இறுதியாக ஒரு முறை எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்காக புலமைப்பித்தன் அவர்கள் போறார். எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு ஒரு நீண்ட வரிசையில முக்கிய பிரமுகர்கள் காத்திருக்கிறாங்க. கடைசியாக போய் புலமைப்பித்தன் நிற்கிறார். புலமைப்பித்தன் வந்து நிற்கிறார் அப்படிங்கிற செய்தி எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு ஆட்களை அனுப்பி கூட்டிட்டு வர சொல்றாரு. எம்ஜிஆருடைய அறைக்குள்ள புலமைப்பித்தன் நுழையிறாரு. எம்ஜிஆரை பார்க்குறாரு. பார்த்தா அந்த காட்சி அவ்வளவு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. ஏன்னா ஆஜானுபாகுவா இருந்த எம்ஜிஆர் உடல் நலம் குன்றி போய் உடம்பெல்லாம் இழைச்சு முகம்லாம் ஒரு மாதிரியா ரொம்ப மோசமான ஒரு தோற்றத்தில் இருக்கிறார். எப்படி இருந்த எம்ஜிஆர் இவ்வளவு தூரம் உடம்பு சரியில்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இவருக்கு வேதனையில கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது. தன்னுடைய பழைய நண்பரை மறுபடியும் பார்த்த உடனே எம்ஜிஆரும் அழுக ஆரம்பிக்கிறார். உடனே எம்ஜிஆர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு திரும்பி நல்லபடியாக வந்துட்டேன்னா நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா விஷயமும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. என்ன பேசுறதுன்னு தெரியாம புலமைப்பித்தன் தடுமாறாரு. ஆகா, அவசரப்பட்டு தலைவர்கிட்ட நம்ம இந்த மாதிரி கோச்சிட்டு போயிட்டோமே, இவ்வளவு நல்ல மனிதரை அற்புதமாக ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் மேலும் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு உடம்பு சரியில்லை, நான் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறேன், ஆனால் நான் உயிரோட திரும்பி வருவேனான்னு தெரியாது, அதனால எனக்கு பிடிச்சவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு என்னால் கடைசி என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவும் பெருசாக செய்யலை, ஏன்னா நீங்களும் இதை எதிர்பார்த்து கேட்க மாட்டீங்க, ஆனால் நான் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னால் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. வேற யாராவது இருந்தால் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பல விஷயங்களை வந்து சாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு உண்மையான கவிஞராக புலமைப்பித்தன் அந்த இடத்துல வந்து செயல்பட்டார். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து நல்ல நண்பர், இந்த நட்பு போதும், நீங்கள் நல்லபடியாக அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை எடுத்துக்குங்க, உங்கள் உடம்பு பழைய மாதிரி நல்லபடியாக குணமாகி நீங்கள் முழுமையான ஆரோக்கியத்தோட திரும்பி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை கட்டி இணைத்து அழுகிறார் புலமைபித்தன். அதுக்கப்புறம் எம்ஜிஆரை வழி அனுப்பி வச்சுட்டு வராரு. அமெரிக்காவுக்கு போன எம்ஜிஆர் உடல்நலம் தேறி நல்லபடியாக தமிழ்நாட்டுக்கு திரும்பி வராரு. அதிலிருந்து அவர் மரணமடையும் வரை பல்வேறு விதமான உதவிகளை இலங்கை மக்களுக்கு அரசியல் ரீதியாக செய்கிறாரு. அதற்கு பின்புலத்திலிருந்து காரியமாற்றியதில் புலமைபித்தன் ஐயா அவர்களினுடைய பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரியது. எம்ஜிஆர் போன்ற தலைவர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இலங்கை பிரச்சனை பற்றி ஒரு புரிதல் இல்லாத போது அதை பற்றி எடுத்து பேசி நிறைய வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு பல உதவிகளை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததில் புலமைபித்தன் அவர்களுடைய பங்கு அளப்பரியது. ஒரு சினிமாவில் பாடலாசிரியர் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு கவிஞர் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு தமிழ் உணர்வாளராக அன்னைக்கு அவர் செய்த உதவிகள் அப்படிங்கிறது வரலாற்றில் இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான புலமைபித்தன் அவர்களை பற்றி சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நான் உளப்பூர்வமாக மகிழ்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகள் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒன்று அந்த யூடியூப் சேனலை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.